இவங்க ரெண்டு பேரும் கண்ணில் மாட்டுறதுக்குள்ள நான் சீக்கிரம் லக்ஷ்ணாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடணும். பூமாரி மட்டும் லக்ஷ்ணாவோட என்னை சேர்த்து வச்சு பார்த்தா அவ்வளவுதான், தேவையில்லாத கற்பனை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால முதல்ல நான் இங்க இருந்து போறதுதான் கரெக்ட். மேடம், அந்த டேப்லெட் கேட்டிருந்தேனே, கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து தரீங்களா ப்ளீஸ்?
ஓ அப்படியா? டேப்லெட் கண்டிப்பா தரேன் சார். பட் உங்களோட பிரிஸ்கிரிப்ஷன் வேணுமே எனக்கு.
பிரிஸ்கிரிப்ஷனா? நான் பிரிஸ்கிரிப்ஷனை எங்க வச்சேன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ, எங்கேயோ கீழே போட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா மேம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு வந்து காட்டினேன்ல, நீங்க அதை பார்த்து தானே அந்த மெடிசனை எடுத்து வச்சீங்க. இப்ப கேட்டா தர மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்க, நான் அவசரமா போகணும்.
ஓ அப்படியா? இல்லையே, எனக்கு ஞாபகம் இல்லையே நீங்க என்கிட்ட பிரிஸ்கிரிப்ஷன் காட்டின மாதிரி.
மேம் ப்ளீஸ் மேம், விளையாடாதீங்க. விளையாடுறதுக்கு எனக்கு இப்ப டைம் இல்ல. நான் உடனே இங்க இருந்து போய் ஆகணும். என்னோட எமர்ஜென்சியை நீங்க புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து அந்த மாத்திரை எடுத்து கொடுங்க, நான் இங்க இருந்து கிளம்பணும்.
இதுதான் உங்க பிரிஸ்கிரிப்ஷனு.
ஓ, இங்கதான் இருக்கா? ஏன் மேம் வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு என்கிட்ட இப்படி வந்து பிரிஸ்கிரிப்ஷனை கொடுங்க மாத்திரை தருவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எமர்ஜென்சிக்கு புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்க? என்ன இப்ப எல்லாம் பண்றீங்க? உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுமானா?
ஓ, நீங்க என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா? ஒரு பிரிஸ்கிரிப்ஷனை கூட ஒழுங்கா பாதுகாக்க தெரியல. நீங்க உங்க ஒய்ஃபை இங்க பிரெக்னன்சி டெஸ்டுக்காக கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஒரு பிரிஸ்கிரிப்ஷனே ஒழுங்கா வச்சுக்க தெரியலையே. ஒய்ஃபுக்கு டைமுக்கு மாத்திரையாவது ஒழுங்கா கொடுப்பீங்களா இல்லையான்னு தெரியலையே.
மேம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. It's none of your business. நான் என்ன மெடிசன் கேட்கிறேனோ அதை மட்டும் எடுத்து கொடுங்க please. I have to go now. என்னோட எமர்ஜென்சியை புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. உங்ககிட்ட சண்டை போடுற மனநிலையில நான் இல்ல. ப்ளீஸ் தயவு செய்து அந்த மெடிசனை எடுத்து கொடுங்க, நான் இங்க இருந்து போகணும்.
ஓ, அவ்வளோ திமிரா? அப்போ ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. இப்பதான் ஸ்டாக் வந்திருக்கு. இன்னும் நான் மெடிசனை உள்ள இருந்து எடுத்துட்டு வரல. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, எடுத்து தரேன்.
நீங்க ஏன் இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கீங்க? நான் போகும்போதே சொல்லிட்டு தானே போனேன் என் மெடிசனை எடுத்து வைங்கன்னு. இன்னும் எடுத்து வைக்காம இருந்தா என்ன நியாயம் இது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பிரிஸ்கிரிப்ஷனை தூக்கி போட்டுட்டு போனா நான் எடுத்து வச்சுட்டு போகணுமா? 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா மெடிசன் கிடைக்கும். அப்படி இல்லையா ஒன்றும் கவலை இல்லை. இங்க இருந்து நடந்து ஒரு 1 கிலோமீட்டர்ல வேற ஒரு பிரைவேட் மெடிக்கல் இருக்கும். அங்க போய் உங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ்லாம் வாங்கிக்கோங்க.
இந்த பொம்பளை நேரங்காலம் புரியாம ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காளே. டிஞ்சர் வாங்குறதுக்கு திரும்பி ரோஸ் இங்க மெடிக்கலுக்கு வந்தான்னா நான் கண்டிப்பா மாட்டிக்குவேன். அதுக்குள்ள இந்த பொம்பளை எடுத்து கொடுத்துட்டா ஓகே தான். இதுக்கப்புறம் இவகிட்ட ஆர்குமெண்ட் பண்ணா வேணுக்கிட்டே லேட் பண்ணுவான். ஸோ அதனால அவ சொல்றதுக்கெல்லாம் மண்டே ஆட்டிட்டு இருந்தாதான் டக்குன்னு கிடைக்கும்.
சரி ஓகே, சாரி மேம், தப்பெல்லாம் என்னோடது தான். நான் தான் ப்ரிஸ்கிரிப்ஷனை கீழே போட்டுட்டு போயிருக்க கூடாது. எல்லா மிஸ்டேக்கும் என்கிட்ட தான் இருக்கு. நீங்க மெடிசனை பார்த்து எடுத்து கொடுங்க மேம், நான் வெயிட் பண்றேன். அண்ட் நான் உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி எதுவும் பேசியிருந்தா சாரி மேம். ப்ளீஸ் தயவு செய்து கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்து கொடுங்க ப்ளீஸ். Sorry ma'am.
இந்த மாதிரி செஞ்ச தப்ப ஒத்துக்கோங்க, ஓவரா ஆர்கியூமெண்ட் பண்ணாம.
தப்பு தான் தப்பு தான், கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்து கொடுங்களேன் ப்ளீஸ்.
தர வெயிட் பண்ணுங்க.
இந்தாங்க பிரிஸ்கிரிப்ஷன். இப்பயாச்சும் போய் டிஞ்சர் வாங்கிட்டு வரீங்களா ப்ளீஸ் மேடம்?
ஓகே டாக்டர், அதுக்காக நீங்க இவ்ளோ ப்ளீஸ்லாம் சொல்ல வேணாம். போய் டிஞ்சர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாலே போயிட்டு வந்துருவேன்.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கிளி கிழிச்சா பிரிஸ்கிரிப்ஷன் தராம நான் எங்கேயும் நகர மாட்டேன்னு. இப்ப அப்படியே உருட்டுறாளே. சரி சரி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க வர்றதுக்கு லேட் ஆனாலும் ஆயிடும்.
இல்ல டாக்டர், உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நீங்க டாக்டராச்சு, நீங்கெல்லாம் போய் மெடிக்கல்ல போய் மெடிசன் வாங்கலாமா? நானே போய் வாங்கிட்டு வரேன். அதுவும் என் ஃப்ரெண்டு பூமாரிக்காக நான் போய் வாங்கிட்டு வர மாட்டேனா?
சரி போதும், பேசிட்டே நிக்காதீங்க, கிளம்புங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான டாக்டரா தான் இருக்கான்.
எங்க தாங்க உங்க ஃப்ரெண்டை புடிச்சீங்க? இப்படி இம்சை பண்றாங்க. என்னால ஒரு அரை மணி நேரம் கூட அவங்க கிட்ட பேச முடியல. எப்படி அவங்க கூட வாழ்றீங்கன்னு எனக்கு தெரியலையே.
அவ என் ஃப்ரெண்டு இல்ல, கசின். ஆக்சுவலி அவ எல்லார்கிட்டயும் அப்படிதான் ஜாலியா நடந்துக்குவா. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எல்லாம் என் நேரம்.
என்ன திடீர்னு எனக்கு சஞ்சயோட பெர்ஃப்யூம் ஸ்மெல் வருது? இங்க எனக்கு என்னமோ சஞ்சய் என் பக்கத்துல இருக்கிற மாதிரி தோணுதே. அவனோட பெர்ஃப்யூம் ஸ்மெல் ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு அடிக்குது. இங்க அவன் என் பக்கத்துல இப்ப இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா ஏன் இந்த மாதிரி ஆகுது? இவ்ளோ நேரம் பெர்ஃப்யூம் ஸ்மெல் எனக்கு எதுவுமே தெரியல, திடீர்னு அவன் பெர்ஃப்யூம் ஸ்மெல் எனக்கு தெரியுதே. அதுவும் இங்க எப்படி? இங்க வேற யாருமே வரல. எனக்கு என்ன ஒரே குழப்பமா இருக்கு. சஞ்சய் ஹாஸ்பிட்டல்ல இருக்கானா? அவனுக்கு ஏதோ பிரச்சனையா இருக்குமா? ச்சே, நான் ஒரு கிறுக்கி. அந்த பெர்ஃப்யூம் என்ன சஞ்சய் மட்டும் தான் போடுவானா? ஏன் இந்த டாக்டர் கூட தான் போட்டிருக்கலாம். நான் ஒரு லூசு மாதிரி கண்டதே யோசிச்சுட்டு இருக்கேன். வர வர நான் ரொம்ப ஓவரா மென்டல் திங்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா வீட்டுக்கு போகணும்னு படுத்து தூங்கணும்னு நினைக்கிறேன். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஓவரா போட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்தாங்க சார் உங்களோட remaining medicine.
Thank you ma'am. இதுக்கான அமௌண்ட்டு நான் ஜிபே பண்ணிட்டேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, பிரிஸ்கிரிப்ஷனை வாங்கிட்டு போங்க, திரும்பி கீழே போட்டுட்டு போயிடாதீங்க.
ஓ சாரி சாரி, ரொம்ப thanks ma'am.
Subha, கொஞ்சமாவது பொறுப்பா இருங்க sir.
Okay ma'am, okay, நான் பார்த்துக்கிறேன். Thank you thank you.
Excuse me. ஐயோ, அடுத்து இவளை சமாளிக்கணுமா? இப்பதான் அவனை சமாளிச்சேன், அதுக்குள்ள இவ வந்து நின்ட்டாளா? இவ அவனுக்கு மேல பஜாரியா கத்துவாளே.
என்ன அங்க போறது சஞ்சய் மாதிரி இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் அவனுக்கு என்ன வேலை? இங்க அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? காலையில வரைக்கும் அவன் நல்லா தானே இருந்தான், அப்புறம் எதுக்கு அவன் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கணும்? சம்திங் ராங்கா இருக்கே. இல்ல வேற யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தானா? சரி போய் என்னன்னு பாப்போம். மேடம் இந்தாங்க டேஞ்சர். இருங்க வரேன், ஒரு 5 மினிட்ஸ்ல வந்து வாங்கிக்கிறேன். என்ன இந்த பொண்ணு பிரிஸ்கிரிப்ஷனை தூக்கி போட்டுட்டு போயிடுச்சு? என்ன வர வர இந்த மெடிக்கலுக்கு வர யாருக்குமே பொறுப்பே இருக்க மாட்டேங்குது. காலையில யார் மூஞ்சில முழிச்சு தொலைஞ்சேன்னு தெரியல. வரவங்க போறவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப இம்சை தந்துட்டே இருக்காங்க. கைனகாலஜிஸ்ட் வார்டா? ஆனா கைனகாலஜிஸ்ட் வார்டுக்குள்ள சஞ்சய்க்கு என்ன வேலை? இங்க அவன் யார பாக்குறதுக்காக வந்திருப்பான்? எதுக்கு லேடிஸ் டாக்டரை பார்க்க வந்திருக்கான்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஒரே சந்தேகமா இருக்கே. சரி உள்ள போய் பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. இந்த ஒரு டேப்லெட் வாங்கிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரமா சஞ்சய்?
சாரி டாக்டர், ஆக்சுவலி மெடிக்கல்ல கொஞ்சம் க்ரௌடா இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு டாக்டர்.
எப்படி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
டாக்டர் பேசிட்டே இருக்க வேணாம், சீக்கிரம் அந்த டேப்லெட் எப்படி சாப்பிடணும், அடுத்து எப்போ செக்கப்க்கு வரணும்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கிளம்பிடுவோம். எனக்கு ரொம்ப டைம் ஆகுது, ஆஃபீஸ்க்கு வேற போகணும். ப்ளீஸ் டாக்டர் கொஞ்சம் சீக்கிரமா முடிங்க டாக்டர்.
என்னாச்சு சஞ்சய், ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்க? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லக்ஷனா, ஆக்சுவலி நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுல, அதான் டைம் ஆயிடுச்சு, அதான் சீக்கிரமா போகணும்.
ஆபீஸ்ல இருந்து ஏதோ கால் வந்துச்சா?
ஆ ஆமா ஆமா, ஆஃபீஸ்ல இருந்து கால் வந்துச்சு, நான் உடனே போகணும்ல, அதனாலதான்.
ஓ அப்படியா, சாரி சஞ்சய், என்னால தானே உனக்கு இவ்வளோ லேட் ஆகுது, இவ்வளோ சிரமம் தரேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்ல, நம்ம கேட்டுட்டு போயிடலாம் என்ன?
சரி சஞ்சய், அப்ப நீ கிளம்பு. அதான் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுல, நீ ஆபீஸ்க்கு போ, நான் என்ன டீடைல்ஸ்னு கேட்டுட்டு நான் கிளம்பி போய்க்கிறேன்.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நம்ம கேட்டுட்டே போலாம். கொஞ்ச நேரம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கேட்டுட்டே போலாம். உன்னை தனியாலாம் என்னால அனுப்ப முடியாது.
இது யாரு அந்த பொண்ணு? சஞ்சய் இந்த பொண்ணு கூட உட்காந்துட்டு இருக்கான். அதுவும் அந்த பொண்ணு வேற பிரெக்னண்டா இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆமா, இவள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இப்ப யாரு? சஞ்சய், உங்க ஒய்ஃபுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா டேப்லெட்ஸும் நான் கரெக்டா ஷெட்யூல் பண்ணி இந்த மெடிசன்ல எழுதியிருக்கேன். ஸோ இதுபடி நீங்க அவங்களுக்கு டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துடணும்.
ஓகே டாக்டர், நான் கரெக்டா எல்லா டேப்லெட்ஸையும் கொடுத்துட்றேன் டாக்டர்.
என்னடா நடக்குதுங்க? இந்த டாக்டர் அந்த பொண்ணை சஞ்சயோட ஒய்ஃப்னு சொல்றாங்க. என்ன, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருக்கா, வயிறு வேற பெருசா இருக்கு. இவ கண்டிப்பா பிரெக்னென்ட் ஆகி ஒரு 7 மாசம் கிட்ட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா சஞ்சய்க்கு பூமாரிக்கு மேரேஜ் ஆகி 2 மாசம் தானே ஆகுது. ஐயோ, எனக்கு மண்டையே வெடிக்குது. இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணு கூட எனக்கு புரியல. ஒருவேளை சஞ்சய் நேத்து இந்த பொண்ணோட வெளியே சுத்திட்டு தான் எங்க கிட்ட வந்து பொய் சொன்னானா? நேத்து அவன் ஆபீஸ் போல, அப்ப இந்த பொண்ணோட தான் வெளியே எங்கேயோ போயிருக்கான். எனக்கு தெரிஞ்சு இப்பதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. இந்த சஞ்சய் என்னையும் பூமாரியும் சேர்த்து நல்லா குழப்பி விட்டுருக்கான். பாவம் பூமாரி. ஓகே சஞ்சய், இதுக்கப்புறம் நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. இதுக்கப்புறமேட்டாவது பொறுப்பா இருங்க. அண்ட் எவ்ரி வீக்கெண்ட் வெனஸ்டே, கரெக்டா வெனஸ்டே மார்னிங் 9 o'clock நீங்க உங்களோட ஒய்ஃபை செக்கப்க்கு கூட்டிட்டு வரணும். புரிஞ்சுதா?
ஓகே டாக்டர், நான் கரெக்டா எவ்ரி வெனஸ்டேவும் கூட்டிட்டு வரேன் டாக்டர்.
ஒரு நாள் கூட டிலே பண்ணக்கூடாது. நான் என்னைக்கெல்லாம் கரெக்டா வர சொல்றேனோ அன்னைக்கு எல்லாத்துக்கும் கரெக்டா வந்திருக்கணும். அப்புறம் இதுல ஒரு 2 டெஸ்ட் எழுதி தந்திருக்கேன். அது நீங்க நம்மளோட மெடிக்கல்ல எடுக்கலாம்னாலும் எடுக்கலாம், இல்லைன்னா வெளி கூட எடுத்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் செக்கப் வரும்போது அந்த ரிசல்ட் எனக்கு வேணும். புரிஞ்சுதா?
கண்டிப்பா எடுத்துட்டு வரேன் டாக்டர்.
லக்ஷனா, டேப்லெட்ஸ்லாம் ஒழுங்கா எடுத்துக்கணும், ஒழுங்கா சாப்பிடணும், சரியா? Okay doctor.
சரி, இப்போ நாங்க கிளம்பலாமா doctor?
Yes, you guys may leave now. ஐயோ, சஞ்சய் என்ன பார்த்தானா மொத்த காரியமும் முடிஞ்சிருமே. நம்ம சஞ்சய் கண்ணில் படாம சீக்கிரம் வெளியே போயிடணும். சஞ்சய் மட்டும் என்னைய பார்த்துட்டானா கண்டிப்பா அவன் ஏதாவது பொய் சொல்லுவான். நான் இதை பத்தி பூமாரி கிட்ட கூட சீக்கிரமா பேசி ஆகணும்.
Thank you doctor.
Thank you doctor. Okay, ஷார்ப்பா மைண்ட்ல வச்சுக்கோங்க. Next Wednesday at 9 AM.
Sure doctor, கண்டிப்பா வரேன். இல்ல வரோம்.
ஓகே. ஹலோ செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் வீடியோஸ், ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு சேனல் உள்ள போய் பாருங்க. அண்ட் சஞ்சய் பூமாரின்ற பிளேலிஸ்ட்லயும் எல்லா வீடியோஸும் அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you all.